Ayesha இதில் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். BT BRT TRB 2024 total number of candidate called for CV. Tamil டிபார்ட்மெண்ட்டுக்கு 704 ஆசிரியர்கள், இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் 495 ஆசிரியர்கள், மேக்ஸ் 436 ஆசிரியர்கள், ஃபிசிக்ஸ் 455 ஆசிரியர்கள், கெமிஸ்ட்ரி 458 ஆசிரியர்கள், பாட்டனி 215 ஆசிரியர்கள், ஜுவாலஜி 209 ஆசிரியர்கள், ஹிஸ்ட்ரி 630 ஆசிரியர்கள், ஜாகிரஃபி 161 ஆசிரியர்கள். இதுவரை இறுதி செய்யப்பட்ட பணியிடம் 3192. ஆனால் சிவிக்கு கூப்பிட்டது பார்த்தீங்கன்னா 3758. இப்போ நாம் இதை கழித்து பார்த்தீங்கன்னா 566 ஆசிரியர்கள் வந்து பணி வாய்ப்பை இழக்கும் நிலையில் இருக்கிறோம். இதுதான் உண்மை. இப்போது சிவி போனவங்க கோர்ட்டில் இருக்கிற வழக்கு பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு கொஷினுக்கு சரியான பதில் என் இடத்துல இருக்குது, அதுக்கு நீங்கள் எக்ஸ்பர்ட் கமிட்டியை வச்சு நீங்கள் பதில் சொல்லிவிட்டு ரிசல்ட்டை ரிவைஸ் பண்ணி அதுக்கப்புறம் சிவி லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டது தான். மற்றபடி இது எல்லா சப்ஜெக்ட் டீச்சர்ஸும் அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. இதில் இன்னொரு விஷயம், தமிழ்நாடு அளவில் பல்வேறு பள்ளிகளில் கடந்த 2 நாளாக என்ன செய்தி போயிட்டுருக்கு, 10, 11, 12னா பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லை, அதனால் மாணவர்கள் வந்து வெறுமனவே இருக்காங்க, ஆசிரியர்கள் இல்லாமல் பள்ளி நடந்துகிட்ருக்குன்ற செய்தி பள்ளி மாணவர்கள் வீட்டில் போய் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. எங்கள் ஸ்கூலில் டீச்சர் வரல, சார் வரல, 2 சார் தான் இருக்காங்க, 4 சார் தான் இருக்காங்கன்ற ஒரு தகவல் வந்து பொதுமக்களும் பேரண்ட்ஸ்கிட்டையும் போயிட்டுருக்கு. இது வந்து அங்கங்கே நம்ம பெரிய அளவில் கேள்விப்படுறோம். அதனால் ஆசிரியர் தேர்வு வாரியமும் பள்ளி கல்வித்துறையும் கண்டிப்பாக இணைந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் இவ்வளோ பேரை வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு பண்ணி வச்சுருக்கோம், அதனால் இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு தான் கேட்க போகிறாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் பள்ளி கல்வித்துறையும் மாணவர்கள் நலன் கருதி கல்வி வந்து பாதிக்கப்படுது. இது வந்து ஏற்கனவே இறுதியிடப்பட்ட பணியிடம். நம்ம அந்த ஆனுவல் பிளானர் அப்படின்னு பார்ப்போம் இல்லைங்களா, ஸ்கூலோட ஆனுவல் கேலண்டருக்குள்ளே போய் பார்த்தா முதல் 10ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 10 நாள் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கான புத்தாக்க பயிற்சி அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணது தான். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி கேஸ் அரைஸ் ஆனதுனால தள்ளி போயிட்டுருக்கு. அப்போ இந்த மாதிரி 3192 பணியிடங்களுக்கு நாங்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் வச்சு சரியாக வச்சிட்ருக்கோம். அதனால் யாரெல்லாம் வழக்கு தொடர்ந்தாங்களோ அந்த வழக்குகளை வந்து என்ன பண்ணணும், நீங்கள் நீதிமன்ற பார்வையில் வச்சுட்டு மீதி உள்ள அத்தனை பாடங்களும் இல்லை சிவியில் செலக்ட் ஆனவங்களை பணியிடங்களை அமர்த்துவதற்கு அனுமதி கேட்க தான் போகிறாங்க. அதுதான் நடக்கும். அதனால் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலுக்கு போனவங்களில் இந்த 3192 பேர் பயப்பட தேவையில்லை. ஆனால் ஒரு பின் குறிப்பு, இந்த 566 ஆசிரியர்கள் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்காதுன்றது நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். விளிம்பு நிலையில் இருக்கிறவங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்காது. அது என்ன பண்ணணும் அப்படின்னா, கூடுதல் பணியிடம் கேட்டு வாங்குவதற்கு நீங்கள் தான் பெரிய அளவில் முயற்சி எடுக்கணும்.
நம்முடைய தமிழக அரசாங்கமும், நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளி நலத்துறை அமைச்சர், அப்புறம் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட துறை அமைச்சர், சிறுபான்மையினருக்கான அமைச்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அவர்களுக்கான நலத்துறை அமைச்சர், இவர்களை போன்ற துறை சார்ந்த அமைச்சர்களுக்கெல்லாம் உங்களுடைய வேலைவாய்ப்பு இன்மையை வந்து தெரியப்படுத்தி கேட்கலாம். அதெல்லாம் கேட்டால் ஒரு 1000 பணியிடங்கள் வரும் பொழுது இந்த 566 பேருக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். ஸோ சிவிக்கு போயிட்டு அந்த லிஸ்ட்டுக்குள்ளே பேர் வராது அப்படின்றது, அதாவது செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேர் வராதுன்றது இந்த 566 பேருக்கு நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். ஸோ நீங்களெல்லாம் தான் வந்து கூடுதல் பணியிடம் வாங்குறதுக்கு பெரிய அளவில் முயற்சி செய்யணும், அதுக்கு முதன்மையாகவும் இருக்கணும். மற்றபடி சிவி சென்றவர்கள் எல்லாரும் பயம் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பொதுப்படையான கருத்தை என்னால் வெளியிட முடியாது. ஏன்னா மனசாட்சி குத்துது. சிவி போனவங்க பயப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சிவி போனவங்கள 3192 பேர் தான் பயப்படாமல் இருக்க முடியும். ஆனால் தெளிவாகவே தெரியும், விளிம்பு நிலையில் அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு 392 சீட்டுக்கு மேலே, 3192 சீட்டுக்கு மேலே கிடையாதுன்றது தெரியுது இல்லையா? அப்போ கூடுதல் பணியிடம்ன்றதை பெற்று வாங்கினாதான் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலுக்கு சென்றவர்கள் ஏமாற்றம் இல்லாமல் உங்களுடைய பணி வாய்ப்பை உறுதி செய்ய முடியும். மேலும் இது போன்ற தகவல் உங்களோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.